சுதந்திரத்துக்காக 100 ஆண்டு காலம் போராடிய காங்கிரஸ் கட்சியே காணாமல் போச்சு. ஆனால் திராவிட கட்சிகளாம் தமிழ்நாட்டில் நிலைத்திருக்குங்கிறதுக்கெல்லாம் எந்த விதமான உத்தரவாதம் கிடையாது. தமிழ்நாட்டில் புதிய சூழ்நிலை உருவாகிறது. தமிழ்நாட்டில் ஏழை எளிய அனைத்து மக்களுக்கும் அதிகாரத்தில் பங்கு கிடைக்கக்கூடிய சூழல் உருவானால் அது எந்த கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்களோடு கைகோர்ப்போம். அதை அந்த சூழ்நிலை தான் உருவாகும். அதுதான் வந்து யதார்த்தம். அதனால் வந்து இந்த கட்சி உண்டு இந்த கட்சி இல்லைங்கிறது கிடையாது. 2026 ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறுவது என்பது அது வந்து மேண்டேட்டரி. அதுதான் வந்து மிக முக்கியமானது. அதன் மூலமாகத்தான் சமுதாயத்தில் ஒரு குறைந்தபட்ச மாற்றமாவது ஏற்படுத்துவதற்கு வழிவகுக்கும். அதுக்குண்டான கள நிலவரங்கள் எப்படியோ அதை வந்து புதிய தமிழகம் கட்சி அதுக்கு சூழ்நிலையை வந்து அது நாங்கள் சூழ்நிலையை உருவாக்குவோம். அதில் நாங்கள் பங்கு பெறுவோம் செய்வோம். 2026 தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 60-70% மக்கள் ஆட்சி அதிகாரம் பொருளாதார சமத்துவத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கார்கள். அந்த மக்களுக்கு வந்து உரிய பங்கு கிடைக்கணும்னு சொன்னால் அது கூட்டணி ஆட்சி தான் அமையணும். ஒருவேளை வந்து அது வந்து திமுக அண்ணா திமுக அதை ஒத்துவரலை அப்படின்னு சொன்னால் விஜய் தான் அதுக்கு உண்டான சூழ்நிலையை களத்தை அமைப்பார் என்று சொன்னால் அது வந்து நாங்கள் எங்களுடைய மாநாட்டுக்கு பிறகு அது குறித்து நாங்கள் வந்து முடிவு செய்வோம். ஆனால் இந்த எங்களுக்கு வந்து 2026 ஜனவரி 7ஆம் தேதி தான் மாநாடு வச்சுக்கிறோம். மாநாட்டுக்கு முன்னாடி கூட்டணி முடிவு செய்ய முடியாது. ஆனால் கள நிலவரங்கள் எப்படி மாறுகிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து முடிவெடுப்போம். எதையும் நிராகரிப்பதற்கு உண்டான வாய்ப்பு இல்லை. எல்லா விஷயத்தையும் நாங்கள் வந்து உள்வாங்கிக்குவோம். ஆனால் தமிழ்நாட்டில் 2026 கூட்டணி ஆட்சியில் பங்கு பெறுவது என்பது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கான தேவை. அதை அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால், அவர் அதுக்குண்டான சூழ்நிலை உருவாக்குகிறார் என்று சொன்னால் அது நிச்சயமாக அதை வந்து பரிசீலிக்காமல் இருக்க மாட்டோம். அதை பரிசீலிக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறோம்.